டேய், இந்த பீட்டருடைய ஆர்டர். இன்னைக்கு வீட்டுல சமையல் இல்ல. நான் சொல்றதெல்லாம் எழுதிக்கிட்டு ஹோட்டல்ல இருந்து குழந்தை எல்லாத்துக்கும் கொடு. வீட்டுல இருக்கிறவங்க பேரெல்லாம் வரிசையா சொல்லு.
சின்ன முதலாளி பாஸ்கர் தூங்குறாரு, எழுப்பி கேட்கவா?
அவன் பெரிய மனுஷன், அவனுக்கு என்ன வேணும்னு எழுப்பி நான் கேட்கணுமா? இந்தடா, முடிச்ச உடனே நான் சொல்ற ஐட்டத்தை அவன் முன்னால வெய்யு.
ஷகீலா.
பத்தியா, ஷக்கீலாவான். நேற்று சினிமாவுக்கு ஷக்கீலாவோட போயிட்டு வந்திருக்கிறான்.
ஜெயம் 55, ஜெயதம் 58. ஏலக்கா 60 வயசுல ஏன் ஈஸியா வின் பண்ணக்கூடாது?
இதோ வேலு மாமா வர்றாரு.
ஏய், இன்னைக்கு குதிரை பந்தயம் இருக்கு, ரேஸுக்கு போற மூட்ல இருக்குது. இன்னைக்கு அதுக்கு எது போட்டாலும் திங்க, என்ன வேணா எழுதிக்க.
எனக்கு கோழி குருமா கூடவே கைமா செய்து வைடா.
செஞ்சு வெயிடாவா? செஞ்சு வச்சிருந்தா இவன் வாங்கிட்டு வருவான். எழுதிக்கடா, சீக்கிரம் எழுதி தொலையாண்டா.
இதோ அந்த சாமி சித்தப்பா.
ஏண்டா அவர் உனக்குமா சித்தப்பா? சீட்ல நிறைய பணம் விட்டுருக்காரு, விட்டதை பிடிக்கவே போறதில்ல. சரி, சோத்துலயாவது ஒரு புடி பிடிக்கிட்டோம். எழுதிக்க, ஒரு எடுப்பு சாப்பாடு.
பீட்டர், பூண்டு ரசம், புதினா துவையல், சுண்டவத்த குழம்பு, பாவக்காய் வறுவல். 10 பேருக்கு டிஃபன் கேரியர்ல வச்சு சைக்கிள் கேரியர்ல கட்டி கிளப்பு அனுப்பிச்சு.
இதுவே ஒரு தண்டம், இதுல 10 பேருக்கு எடுப்பு.
அடடே பீட்டர், என்னடா வீடா பொதுக்கூட்டம் நடந்த இடமா? உடஞ்ச கப்பன் காசு பழத்தோடு இதெல்லாம் கிடக்குது, சுத்தப்படுத்தினா என்ன?
யோ, நாக்க உள்ள வச்சு பேசு தெரியுமா? நான் இந்த வீட்டு சமயக்காரன், சர்வெண்ட் இல்ல. கூட்டுறது பெருக்கிறது இதெல்லாம் அவன் வேலை.
என்னால முடியாதியா?
ஏண்டா
கண்ணு தெரியல, எவ்வளவு பெரிய தொப்பை, புரிய முடியுமா அவனால?
அப்ப நீ செய்ய வேண்டியதானே?
கரண்ட் பிடிச்ச கையில விளக்க மாத்தி எப்படி சொல்ற?
வேலையில என்னடா தரா தரா, யாரு செஞ்சா என்ன?
இந்த வேலையை நீ செய்ய.
நான் உனக்கு முதலாளிடா.
யோ
சரி சித்தப்பா.
ராஜா, நான் ஒண்ணும் வயிற்று பொழப்புக்கா இந்த வேலைக்கு வரல, பொழுது போல அதுக்காக வந்திருக்க தெரியுமா?
ஏண்டா காலங்காத்தால லோ லோ லோன்னு கத்துறீங்க? மனுஷன் நிம்மதியா தூங்க வேண்டாம். ஷகீலா.
ஷகீலாவா அப்படின்னா
அது ஒரு பண்டம். முண்டா படங்க நிக்கிறியா? உட்காரு. மெதுவாடா, தூக்கி போடுது இல்ல. ரைட்டெல்லாம் சொல்லணே, எங்க விட்ட?
இதுவே ஒரு தண்டம், இதுல 10 பேருக்கு எடுப்பு, அதுல வேண்டாம்.
முதலாளி மறந்துட்டேடா. அவர் பரவாயில்ல, போற பக்கத்துல என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கும் நிம்மதியா. இந்த கிழம் தான் வாய்க்கு வக்கண வக்கணையா விதவிதமா கேட்கும். எழுதிக்க அதுக்கும் ஒரு பிளேட் மோர் சாதம், கடிச்சுக்கிறதுக்கு சிறு வெங்காயம்.
அப்பா, வழக்கமா 2 பழம் வாங்கிட்டு வருவியே, அதை மறந்துடாடாப்பா.
எழுதிக்கடா.
என்னடா இது? ஏய், இன்னைக்கு சுதந்திர நாளாச்சே, இன்னைக்கு ஒரு நாளாவது வீட்டை சுத்தமா வச்சுக்க கூடாதுடாப்பா.
சுத்தமா இருக்கிறதுக்கா சுதந்திரம் கொடுத்தாங்க?
காலையில என்னப்பா உபதேசம்? ஏதாவது மூலையில கிடந்து பாரதத்தை படிச்சு தொலைய.
கரடே, நானும் பல வருஷமா பாக்குறேன், அதே பாரதத்தை கட்டிட்டு மாறிடிக்கிறியே, உனக்கு போர் அடிக்கல?
மாமா கூட பல வருஷமா ரேஸுக்கு போறாரு, அவருக்கு போர் அடிக்குது.
எப்படா அடிக்கும்? சொந்த பணத்துல சூதாடினா தான் சிரமம் தெரியும். பணம் யாருதோ அள்ளி விடுறாரு.
என்ன சொன்ன? ஏய் வேலு, உடம்பு எப்படி இருக்கு?
சரிதா விடுறா, தெரியாம போட்டேன்.
தெரியாம போட்டியா இல்ல திமிர்ல போட்டியா?
அட திமிர்ல தான் போட்டேன். என்னன்றப்பா?
என்னன்றியா? டேய், கந்தசாமி கிட்ட வச்சுக்காத. ஆமா,
அது யார் ஏசுக்கடா, யார் எங்க வேணா தூக்கி போட, அது ஏன் சுதந்திரம், ஏன் உரிமை, நீ யார் கேட்கறது? இதான் மேட்ரு.
என்னடா சொன்ன?
எந்த அறிவு கட்ட முண்டை இந்த சுருட்டு அணைக்காம இங்க போட்டது?
ஏ பாஸ்கரா, நான் உன் சித்தப்பன்டா.
பெத்த அப்பனா இருந்தாலும் இப்படித்தான் பேசுவேன்.
அப்படிக்காத மாப்பிள, சூடு சொரண இருந்தா சுருட்டை கீழே போடுவான் அவன்.
டேய், இந்த வீட்டுல சுருட்டை நான் எங்க வேணாலும் போடுவேன்டா, அது என் இஷ்டம், என் சுதந்திரம். இவனுக்கு வக்காலத்து வாங்க நீ யாரா?
நான் தாய் மாமனா, சின்ன குழந்தையில எடுத்து வளர்த்தவன் நானு.
டேய், இந்த வீட்டு முதலாளியோட சித்தப்பாடா நானு.
டேக்
சொல்.
என்னங்க உங்க இஷ்டத்துக்கு ஃபுல் ஃபுல்லா குடுக்குறீங்க?
அவருக்கு என்னடா, அவர் அண்ணன் மகன் சுந்தரம் இருக்கிற வரைக்கும் எவ்வளவு புல்லு கொடுத்தாலும் தாங்குவார். பணத்தை பத்தி என்னடா, சீட்டை போடுங்கடா.
நம்ம கிட்ட சரக்கு வாங்குறாங்களே, அவங்க கிட்ட சொல்லிடு, மார்க்கெட் விலைக்கு ஒன்னும் அரையோ தான் குறைச்சு தர முடியும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லிடு. பிசினஸ்ல கரெக்டா இருக்கணும்.
செய்யறதா திருட்டு பிசினஸ்.
சத்தம் போடுறேன். ஏ, நம்ம வியாபாரம் 11 மணில இருந்து 2 மணி வரைக்கும் தான்.
சரி, ஆமா ஆமா,
அப்பதான் நல்லா போகும். அப்புறம் சரக்கு வேணும்னா ஃபோன் பண்ண வேணாம்னு சொல்லு.
சரி சரி.
யாராவது ஃபோன் எடுத்தாங்கன்னா மாட்டிப்போம். ஆனா பக்கத்து தெரு பங்கஜம் ஃபோன் பண்ணா மாத்திரம் அத்தான் பீட்டர் இருக்காரா அப்படின்னு கேட்க சொல்லு.
ஐயா,
எடுறா அரிசி எடுறா, ஐயர் விட்டு கொடு. பருப்பு அவன் தான் பருப்பு கேட்டான், குடி கொடு.
சாமி கண்ணுக்கு. சரி சரி.
சீக்கிரம் ஐடியா, சீக்கிரம் ஐடியா. என்ன பார்த்து போட்டுக்கங்க. பார்த்து போடுங்க. பங்கு விலையை விட 2 ரூபா கம்மியா தானே கொடுத்துருக்கேன். சீக்கிரம் ஐடியா, யாராவது வந்துட போறாங்க. போயா போயா.
ஹலோ, யாரு வேணும்? பீட்டரா? இல்லைங்களே, அவன் என் அசிஸ்டன்ட் தான். எத்தனை முடியாது சொன்ன? நானே தர்றேங்க குறைஞ்ச விலைக்கு. ஆமா ஆமா, பீட்டர் இருக்கானே ரொம்ப மோசமானவங்க. ஆமா, ரொம்ப ஃப்ராடு, பித்தலாட்டம் எல்லாமே ஜாஸ்தி தான். ஆமா ஆமா ஆமாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ, நான் தான் பீட்டர் பேசுறேங்க. அனுப்பிச்சிடுறேங்க. ஆமா, ஒண்ணு இல்லைங்க, தோல்ல பாரமா இருக்கு, அதான் அனுப்புறேங்க.
ரொம்ப நல்லவங்க. ஆமா ஆமா.
எத்தனை நாள் இந்த வேலை? எனக்கு அசிஸ்டன்ட் நீ? ஒண்ணு என்ன சொன்ன? இந்த பீட்டர் உனக்கு அசிஸ்டா? அடி வடியிலேயே கைய வைக்க பாக்குற இல்ல? இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு வேலை கிடையாது. ஓ, எங்கடா அங்க போற?
ஆமா, போறப்ப முதலாளிட்ட சொல்லிட்டு போவேன்னா.
பதவி விட்டு விலக போறான், மேலிடத்துல சொல்லிட்டு போறியா? போடா.
போறப்ப உன்னையும் சேர்த்து தானே கூட்டிட்டு போகணும். நான் மட்டும் தனியா போக முடியுமா?
என்னப்பா என்னடா கண்ணா, என்னடா சொல்லிட்டேங்க நான், நீ பாட்டுக்கு சுருன்னு கோச்சிட்டு மேல போறியே.
டேடே தம்பி, ஊழல்னு தெரிஞ்ச பிறகு நல்லவண்ணா கெட்டவண்ணா எல்லாரும் ஒண்ணுதான்.
எப்படிடா இப்படி திறந்த கண்ணு?
இப்ப சொல்லு, நான் மட்டும் மேல போகட்டுமா இல்ல நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து
இப்படியே போலாம், இப்படியே போலாம்.
டேய் காதர், இந்த பீட்டர் போஸ்ட்ல ஒண்ணு போடுறேன். இந்த பையன் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணான்னு என்கிட்ட சொல்லு. டேய், இப்ப சொல்ல போறியா இல்ல உங்க ரெண்டு பேரை பத்தியும் சுந்தரத்துக்கிட்ட நான் சொல்லவா?
போயா போயா சிப்டி மூட்டா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் கிட்ட கை கட்டி நிக்கிறதே இந்த மாதிரி பலகீனத்தாலதான்.
என்ன அரிசி மூட்டை? நமக்குள்ள எவன் யோக்கியம்? எல்லாரும் சுருட்டுறோம். என்ன அவன் சக்திக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி கம்மி சுருட்டுறோம்.
நல்ல நல்ல
நமக்குள்ளே சத்தம் போட்டு சண்டை பிடிச்சா நிர்வாகம் முடிச்சுக்காது.
என்னாச்சு?
பாய், எங்க ஏறீங்க?
சுந்தர சார பார்க்க போறேன்.
ஏன்?
பட்டியல் கொடுக்க போறேன்.
என்ன பட்டியல?
இங்க நடக்கிற ஊழல் பட்டியலை கொடுக்க போறேன்.
அதேப்பா
என்னப்பா அவன் பாட்டுக்கு கிடைக்கிறத சுருட்டிக்கிறீங்க, நான் ஒருத்தன் இருக்குங்கிறதைய மறந்துடுறீங்க.
ஓ அதா, இந்தப்பா இந்தப்பா.
ம். ம்.
இந்தாடா.
ம். பாத்தியா சுந்தரராஜா, இந்த பசங்க படுத்துற அட்டூழியத்தை? ஊர்ல விலைவாசி ஏறி போனதுக்கு இந்த மாதிரி பசங்க தான் காரணம்னு நினைக்கிறேன். வீட்டுல இருக்கிற 4 பசங்களே இந்த பாடு படுத்துனானுங்கன்னா நாட்டை பத்தி நம்ம கேட்கவும்.
தாத்தா, தினம் பொழுது முடிஞ்சு பொழுது சாஞ்சா நான் பாக்குற காட்சி இதுதான். ஒரு பாட்டில் விஸ்கில ஏறுற கிக்கு இந்த பசங்களை பார்த்த உடனே பட்டுன்னு இறங்கிடுதாமா.
ஏன்பா சுந்தரராஜா, தாத்தா நினைச்சுக்காத, காலையில இருந்து இப்படியே குடிச்சுக்கிட்டே இருந்தேன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகுதுப்பா?